ஓம் கம் கணபதையே நமகா. உலகெங்கும் வாழும் எனதருமை நேயர்களே, ஒரு அருமையான தமிழ் புது வருஷம் குரோதி ஆண்டு பிறக்கிறது. இந்த ஆண்டு பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன என்ன நன்மைகளை தரப்போறதுன்னு பார்க்க போறோம். உங்க ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனுடைய அன்பு வணக்கங்கள். எனதருமை விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிக ராசிக்காரர்களுக்கு குரோதி வருஷத்துடைய இந்த வருஷம் துவங்கி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாட்கள்லேயே ஒரு பெரிய நல்ல மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். அதுக்கு என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, குரு பகவானுடைய பெயர்ச்சி இந்த குரோதி ஆண்டுல இருக்கு. சனி பகவான் இருக்கிற இடத்துல இருக்கார், ராகு கேது அதே இடத்துல இருக்க போறார். ஆனால் குரு பகவானுடைய பெயர்ச்சி இருக்கு பாருங்க, அந்த பெயர்ச்சி ரொம்ப சாதகமான நல்ல பலன்களை விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்க போறது. அது எது நல்ல பலன்கள்னா, ரொம்ப காசு பணம் வேணும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நல்ல காசு பணம் இப்போ கிடைக்கும். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் இடையில இருக்கக்கூடிய கருத்து மாறுபாடுகள் விலகும். இன்னும் அலைஞ்சு தெரிஞ்சு தொழில் செய்யறவங்க, மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிறவங்க, தள்ளு வண்டியில பிசினஸ் பண்றவங்க, கார் டிரைவரா இருக்கிறவங்க, இப்படி பலருக்கும் பிளாட்ஃபார்ம்ல பிசினஸ் பண்றவங்க, இப்படி பலருக்கும் வருமானம் கூடும். உங்களுடைய டிராவல் சம்பந்தப்பட்ட பிசினஸ் பண்றவங்க, அவங்களுக்கு எல்லாமே டிராவல்ஸ் நடத்துறவங்க, அவங்களுக்கு எல்லாருக்குமே இப்போ வருமானம் கூடக்கூடிய யோகமும் உண்டாகும். உங்க பிள்ளைகள் உங்கள் மீது கனிவா இருப்பாங்க. இது வரைக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனோட இருந்த உங்க பசங்க உங்க மேல ரொம்ப அன்பு காட்ட போறாங்க. நீங்க ஒரு ஃபாரின் கண்ட்ரியில போய் வேலை பார்க்கணும் அப்படின்னு நினைச்சா இந்த வருஷம் சூப்பர் இயர், ஃபாரின் கண்ட்ரியில போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு உருவாகும். அதே போல நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு காதல் மலரும் நேரமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போறது. பெண்களுக்கு நீங்கள் பணியாற்றக்கூடிய இடங்கள்ல எந்த இடத்துல ஒர்க் பண்றீங்களோ அங்க வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பொசிஷன், நல்ல பதவி, நல்ல அந்தஸ்து கிடைக்க போறது. திரைப்படத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்பு, குறிப்பாக காமெடி ஆக்டர்ஸ், குணச்சித்திர நடிகர்கள், நடிகைகள், இவங்களுக்கு எல்லாமே மிகச்சிறந்த முன்னேற்றம் இந்த ஆண்டு ஏற்பட போறது. எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்கள், சிக்ஸ்த்துலேருந்து ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் அதிக கான்சன்ட்ரேட் பண்ணுறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இது வரைக்கும் பிஹெச்டி போன்ற விஷயங்கள், டாக்டரேட் அவார்டாகாதவங்களுக்கு இப்போ அவார்டாகும். பிஸ்னஸ், புதிய பிஸ்னஸ் முயற்சியில் ஈடுபடுவீங்க. விருச்சிக ராசிக்காரங்க சக்சஸ் ஆக போறீங்க. உங்க ஃபேமிலியில கல்யாணம், சுபகாரியங்கள் அப்படின்னு எல்லாமே கூடி வரும். பெரியவங்களுடைய சப்போர்ட் உங்களுக்கு இருக்கும். சூப்பர் இயர் இந்த வருஷம், இந்த குரோதி வருஷம் நல்ல வருஷமா உங்களுக்கு அமையிறது. உங்களுக்கு மிகுந்த நன்மைகள் இந்த ஆண்டு பெருகிறதுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் துர்கா பரமேஸ்வரி.
துர்கா பரமேஸ்வரி வழிபாடு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு மிகச்சிறந்த மேன்மைகளை கொடுக்க போறது. அன்பர்களே, இந்த பதிவுல குரோதி வருஷத்துல பன்னிரண்டு ராசிக்காரங்களுக்கும் என்ன என்ன பலன்கள் ஏற்பட போறது அப்படிங்கிறத நான் தொட்டு காட்டி இருக்கிறேன். உங்க ஜாதக ரீதியாக இந்த குரோதி வருஷம் என்ன என்ன நன்மைகளை உங்களுக்கு தரப்போறது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்களை நீங்க தொடர்பு கொள்ளலாம். முறைப்படியான அப்பாயின்மெண்ட் வாங்கி நேர்லேயோ அலைபேசி வழியாகவோ எங்கள் ஆலோசனைகளை பெறலாம். சென்னையில டி நகர்லையும் நங்கநல்லூர்லையும் எங்களுடைய ஆபீஸ் ரன் ஆயின்னு இருக்கு. நீங்க எங்களை தொடர்பு கொண்டு ஆலோசனைகளை பெறலாம். அதே போல நீங்கள் தொடர்பு கொள்ளக்கூடிய நேரத்தில் எங்கள் அலுவலக தொலைபேசிகள் என்கேஜாக இருந்ததுன்னா வாட்ஸ்அப்பில் வந்து உங்களுடைய ஊரையும் உங்களுடைய பெயரையும் பதிவு பண்ணிட்டு அப்பாயின்மெண்ட் வேணும்னு கேட்டீங்கன்னா எங்கள் அலுவலகத்திலிருந்து உங்களை தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் தருவாங்க. உங்கள் வாழ்க்கைக்கு வழிகாட்ட காத்திருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் பேராசிரியர் டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன்.